Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவரையா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். uttarpradesh இப்போ இடைத்தேர்தலானது நடக்க இருக்குது. yogiadityanath அவர்களுக்கும் பாஜகவிற்கும் ஒரு உள்கட்சி பூசலானது நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ பாஜகவிற்கு இது ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை உண்டாக்குமா இந்த தேர்தலானது?
நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இந்த தடவை பாஜக வந்து ஒரு மைனாரிட்டி அரசாக மாறினதுக்கு காரணமே uttarpradesh தோல்வி தான். அறுபது இடங்களில் வெற்றி பெற்றவங்க இன்றைக்கி முப்பது இடமா பாதிக்கு பாதியாக குறைஞ்சிட்டாங்க. அவங்க பெரிய லட்சிய பூமியாக நினச்ச ராமர் கோயில்கிட்ட அங்கேயே தோத்தாங்க. அவங்க அதாவது அவங்க சித்தாந்தத்துக்கு விழுந்த அடி அது. ராமர் கோயில் இடத்துல தோத்தது வந்து ஒரு சாதாரணமாக நினைக்காதீங்க. ராமர் கோயில் கட்டது வந்து உலகத்துக்கே வழிகாட்டிங்கிற க கதையெல்லாம் அடித்தாங்க. ராமர் உலகத்துக்கே கடவுள் மாதிரிலாம் பேசினாங்க. அங்கேருந்து மக்களை நிராகரிச்சிட்டாங்க. ஆக அந்த அளவுக்கு uttarpradesh வந்து பாஜகவினுடைய வீழ்ச்சி ரொம்ப குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா yogi ஆதித்யநாத்துக்கும் modi க்கும் மத்தியில் இருக்கிற உட்கட்சி பூசல். நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிறது இது. ஏன்னா modi வந்து rss சித்தாந்தத்தின் பிரகாரம் இந்த தடவை ஒரு பிரதம மந்திரி ஆகியிருக்க முடியாது. ஏன்னா அவங்க மூணு தடவைக்கு மேலே ஒருத்தரை பதவியில் இருக்க விட மாட்டாங்க. அப்படி பார்த்தா ரெண்டு தடவை முதலமைச்சராக இருந்துட்டார், ஒரு தடவை பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டார், ரெண்டு தடவை பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டார். மறுபடியும் அதில் வந்து உட்கார பார்த்தார். உட்கார பார்த்த பார்த்தா yogi adityanath Nitish Gadkari அதை சொன்னாங்க, வயசு உனக்கு பெரியவர் ஆகிட்டார், எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு, கிழவர் வயசாகி போச்சு, மூணு தடவைக்கு மேலே மூணாவது தடவை வந்து பதவியில் உட்கார்ற கோட்பாடுகளை விரோதம் மலர்னு இறங்கித்தான் ஆகணுன்னாங்க. இவ்வளோ அப்படி சொன்னதுக்காக அவங்க மேலே எல்லாம் பழி எடுத்தார் அவர். நிதிஷ் கட்கரி மேலே சிஏஜி அறிக்கை விட்டு அவரை கேவலப்படுத்தினார். அங்கே நடந்த ஒரு இடைத்தேர்தலில் பா ஆதித்யநாத்தை தோல்வி அடைய வச்சு அவரை பா ஜாக்கிரதைன்னார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து அறுபது இடங்களில் முப்பது இடங்களில் தோக்க அடிக்க வச்சு modi யே மைனாரிட்டி அரசாங்கத்துக்கு கொண்டு போய் விட்டார். இன்றைக்கி அவர் ஜெயிக்காமல் இருந்திருக்கலாங்கிற அளவுக்கு அவருக்கு modi க்கு க பெரிய கவலைகளும் பிரச்சனைகளும் வந்துருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து நாடாளுமன்றத்துல மக்கள் வந்து தக்க பாடம் வந்து கற்பித்தாங்க. ஆனா இந்த முறை வந்து yogi அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்றாங்களே.
yogi வந்து அவ்வளோ சுலபமாக தோக்கடிக்க முடியாது அவரை. அவர் வந்து இதுக்கு முன்னாடியே ரெண்டு தடவை அவர் ஜெயிச்சிருக்கார். தன்னை ஸ்திரப்படுத்திக்கிறதுல அவர் வந்து uttarpradesh னாவே யோகிங்கிற மாதிரி அளவுக்கு அவர் அந்த ஊரை மாற்றி வச்சிருக்கார். ஆனால் இன்றைக்கி வந்து akileshyadav கிட்ட வந்துக்கிட்டே இருக்கார்.
akileshyadav வந்து இந்த தடவை என்ன சொல்லிட்டாருன்னா, மோ yogiadityanathுக்கு தலைவலி கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார். நூறு பேர் வெளியே வாங்கி நம்ம ஆட்சியை மாற்றி மாற்றி போடலான்றார். சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கிற எம்எல்ஏக்களுக்கு மறுபடியும் இப்போ எம்எல்ஏ போஸ்ட்டு இது போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களாம் சந்தேகம் இருக்கிற எம்எல்ஏக்கள்லாம் ஒரு கூட்டமாக சேர்ந்து அகிலேஷோட சேர்ந்து ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன் நடக்கக்கூடாது?
இல்லை, நீங்க சொன்ன மாதிரி அகிலேஷ் அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து திருப்தி இல்லையோ அவங்கெல்லாம் இங்க வாங்க, நம்ம ஒரு ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அதை தான் நான் சொன்னேன் அதை தான் நான் சொன்னேன் அது நடக்காதுன்னு என்ன எப்படி சொல்ல முடியும் நீங்கள்? ஏன்னா ஒன்றியத்தில் வந்து அவங்களுடைய சக்தி போயிடுச்சு, பாதிக்கு பாதியாக குறைஞ்சிட்டாங்க. சும்மா அவங்களோட அச்சு ஊடகங்கள் வந்து அவங்கள தூக்கி விட்டு உட்காந்துட்டு என்ன கெட்டு போயிட்டார், அவர் என்ன தீ இதாகி போயிட்டாருன்னு வா வா ஒரு வார பத்திரிக்கை அவ modi அப்படியே தான் இருக்காருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்குச்சு. நீ சந்தோஷப்பட்டுக்கலாம், modiக்கு தான் கஷ்டம் தெரியும்.
இல்ல, இயக்கம் வந்து yogi அவர்களுக்கு ஆதரவா தானே இருக்கு.
அதை தான் சொல்கிறேன், இயக்கம் இருக்குதுமா, மக்கள் இல்லையே, மக்கள் இல்லையே. எனக்கு மக்களும் சேர்ந்துருந்தாங்க. நீங்கள் நீங்கள் வந்து வெறுப்பு அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வெறுப்பு அரசியல் வந்து சிறுபான்மையினுடைய ஓட்டு உங்களுக்கு எடுத்த எடுப்பில் போயிடுச்சு. இல்லை, எலெக்ஷனில் வந்து நிற்கும் போதே அவன் போடுவானா இவன் போடுவானாங்கும் போது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். பாஜகவை பொறுத்தவரையிலும் இவங்கெல்லாம் போட மாட்டாங்கங்கிறது டெஃபினட்டாக தெரிஞ்சு போச்சு. இல்லை, அதானே பாஜக இருக்கிற பலவீனம். நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி amitshah அங்கே போய் உட்காந்துட்டு என்ன பேசுகிறாரு? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுக்குற சலுகையெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் ஜாக்கிரதைங்கிறாரு. ஆக முஸ்லீம்களை நீ அந்நியப்படுத்திக்கிட்டே வர்ற. uttarpradeshத்தில் முஸ்லீம்கள் பாப்புலேஷன் மிக அதிகம், பாகிஸ்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மிக அதிகம். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் அங்கே இருக்கிற சிறுபான்மையினரில் பல பேர் வந்து பாகிஸ்தானோட வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்குவாங்க. அவங்களாம் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் தமிழ்நா தென்னிந்தியா மாதிரி நினைக்காதீங்க. குஜராத்திலேருந்து ஆரம்பித்து அந்த உத்தராகண்ட், உத்தராஞ்சல் அந்த மாநிலங்கள்லாம் இருக்குது எல்லாம் வந்து பாகிஸ்தானோடும் பங்களாதேஷோடும் நேபாளோடும் வர்த்தக தொடர்புல இருக்கவங்க. இந்த மத ரீதியான வேற்றுமைகளை கொண்டு போய் காட்டினீங்கன்னா அந்த வர்த்தகம் அடிபட்டுச்சுன்னா அங்கே இருக்கிற அத்தனை வர்த்தகமும் அடிபடும், பொருளாதாரம் அடிபடும். இதெல்லாம் புரிஞ்சிக்காம இவங்க இந்துத்துவா பேசிக்கிட்டு இருந்தாலும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் இப்போ பெரிய செட்பேக்கை கொண்டு வரும். ஒரு சதி நடக்காமல் இருந்திருந்தாக்கா ஈழத்தமிழர்களை நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருந்திருக்க முடியாது, விடுதலை புலிகளை ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. என்ன காரணம்னா, வேதாரண்யத்திலிருந்து விடுதலை புலிகளுக்கு வேணுங்கிற அத்தனை பொருளும் வந்து அப்படியே யாழ்ப்பாணத்துக்கு போய் சேர்ந்தது. இந்திய அரசாங்கம் பொருளாதார தடை விதிச்சது இலங்கைக்கு, ஒன்றும் நடக்கலையே, மக்கள் அதை சப்போர்ட் பண்ணலையே. நாங்கள் அங்கேருந்து பார்த்துருக்கோம், கடலோர காவல்படைக்கிட்ட பேசும்போது நாங்கள் எல்லாம் சுற்றி சுற்றி தான் சார் பார்க்குறோம், அத்தனையும் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சேர்த்திடுறாங்க. நீ கொடுக்கலன்னா என்னன்னாக்கா சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. ஆக இன்றைக்கி வந்து அந்த அந்த பகுதியில் இருக்கவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், இது நேபாள், சிக்கிம் இவங்களோட சேர்ந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் நீங்கள் மத ரீதியான இதெல்லாம் பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருந்தீங்க, இந்துத்துவ பேசுனீங்கன்னா காலி போயிடுவாங்க. இந்திரா காந்தி அப்படி தான் நம்ம விழுந்தாங்க. எமர்ஜென்சி டைமில் இந்திய கப்பல்கள் எந்த துறைமுகத்துக்கும் அனுமதிக்கப்பட மாட்டாதுன்னு சொன்ன உடனே நின்று போச்சு இல்லை, வர்த்தகமே நின்று போயிடுச்சுல்ல. இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் அப்படியே போய் இந்திரா காந்திட்டு உட்காந்தாங்க. இன்னும் ஆதரித்து நிற்க வச்சாக்கா எங்கள் கப்பலில் எங்கேயும் போக விடாமல் நிறுத்திவிட்டா, இது எங்கள் வயிற்றுல அடிச்சுவிட்டா முதல்ல எமர்ஜென்சி எடுன்னாங்க. அதனால தானே எடுத்துச்சு. இன்றைக்கி அதே சூழ்நிலையில் தானே modi மாட்டிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி அதுதான் வந்திருக்குது. அது அதனால் மோ கட்சி ஆதரவு இருந்து என்னம்மா பிரயோஜனம்? என் கட்சியில் எனக்கு ஆதரவு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? மக்கள் எனக்கு ஆதரவு இருக்குது, ஆதரிச்சா தானே நான் வர முடியும்.
akileshyadav அவர்கள் வந்து இன்னொன்னும் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆட்சியை விட கட்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் ஒருத்தவங்க பேசுறாங்க. இன்னொரு ஒரு புறம் தலைமையே கேட்காம மூத்த தலைவர்கள் கூட என்னென்னலாமோ பேசுறாங்க. அப்படின்னும் போது பாஜக வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருக்கு, அதோடைய வீழ்ச்சி வந்து இப்போ தொடங்கி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, மந்திரி சபை அமைக்கிறதுலேயே modiக்கு பிரச்சனை இருந்தது. வேற வழி இல்லாமல் போன தடவை யார் இருந்தாங்களோ அவங்கள திருப்பி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டார். அவரால் மாற்ற முடியல, ஒரு ஆளை மாற்ற முடியல அவரால். அப்புறம் இலாக்கா போடுறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டார். இலாக்கா இல்லாமல் தான் மந்திரி சபை அமைச்சார். இலாக்கா கொடுக்கறதுக்கு போய் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்கவுங்களா போய் உட்காந்துக்கிட்டாங்களாம். amitshah போய் இதில் உள்துறை அமைச்சகத்தில் உட்காந்து நான் ஹோம் மினிஸ்டர் ஆகிட்டேன் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணாராம். நிர்மலா சீதாராமன் நான் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகிட்டேன்னு இன்ஃபார்ம் தான் பண்ணாங்க. அப்புறம் தான் அவருக்கே தெரிஞ்சு யார் யார் என்ன மந்திரின்னு. அவர் நியமிக்கவே இல்லைங்கிறாங்க. இவரால் அதை ஒன்றும் பண்ண முடியலங்கிறாங்க. இப்போ ஆக modi வந்து ஒரு நாம்கே வாஸ்தேன்னு சொல்லுவாங்க, வேறு அளவில் தான் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறபடி எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு ஆளாக மாறிட்டார். அதனால தான் rahulgandhi அன்றைக்கி பேசும்போது அவரால் பதில் சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் பே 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 பேன்னு முடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தார். பரிதாபமாக இருந்தது. ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு வயசான மனுஷன், இந்த rahulgandhiக்காவது கொஞ்சமாவது ஒரு பெரியவங்களை மதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். ஒரு வயசான மனுஷன், எழுபத்தஞ்சி வயசு, பாவம் பொண்டாட்டி கிண்டாட்டி ஒருத்தரும் இல்லை, தனியாக கிடக்கிற மனுஷன். அவர் இங்கிலீஷ் வேறு சரியாக தெரியாது. அவரை போட்டு இஷ்டத்துக்கு போட்டு வாங்க வாங்குன்னு வாங்கினாக்கா அவர் அதனால தான் பார்லிமெண்ட்டுக்கு வர மாட்டேன்றார். வந்தால் இப்படி பண்ணுறீங்க, அப்புறம் எப்படி ஒரு வருவார் பார்லிமெண்ட்டுக்கு? அதான் பார்த்தார். மறுநாள் ரஷ்யாவுக்கு போயிட்டார். இப்படி பண்ணால் என்ன பண்ண முடியும்? ஆக modiயால் இருக்க முடியல. இங்கே உள்நாட்டிலையும் தகராறு, வெளிநாட்டுக்கு போனாக்கா, ஆஸ்திரேலியாவுக்கு போனாக்கா இப்போ நேருனால தான் எங்கள் நாடே இவ்வளோ பெருசாக வந்ததுன்னு அவரை வச்சுக்கிட்டே போடுறாங்க. அசிங்கமாக இருக்குது.
இப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் ஊர் ஊராக போய் அசிங்கப்பட்டது நம்ம இந்த வேறு எந்த பிரைம் மினிஸ்டருக்கும் அது நடக்கலை, இவருக்கு தான் அது நடந்தது. அவரே உட்கார வச்சுக்கிட்டு எந்த நேரு வந்து கண்ணா பின்னான்னு இவர் பேசிக்கிட்டு இருந்தாரோ அந்த நேருவால் தான் எங்கள் ஆஸ்திரியா நாடே பெருசாக வந்ததுன்னு அவங்க பேசினாக்கா ஓ தலையை குனிஞ்சிட்டு உட்காந்து பார்லிமெண்ட்டில் வாங்கின அடி போதாதுன்னு வெளிநாட்டுக்கு போய் அங்கேயே அடி வாங்கிட்டு வர்றாரு. இப்படி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. எத்தனை நாள் தான் இதெல்லாம் தாங்கிட்டு அவரால் இருக்க முடியும்? இதனால் ஒரு டிப்ரெஷன் வந்து அவர் உடம்பு கெட்டு போச்சுன்னு ஆச்சரியப்பட மாட்டார்.
இல்லை, modi அவர்கள் வந்து எல்லாருமே வந்து பாராட்டலை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனால் எலான் மஸ்க் அவர்கள் வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காங்களே, உலக தலைவர்களே வியந்து பார்க்குற அளவுக்கு பிரதமர் modi அவர்கள் வந்து எல்லா கண்ட்ரிக்கும் போய் பயணம் செஞ்சு நல்ல ஒரு உறவை வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
அவருக்கு நல்ல ஆர்டர் கொடுத்துருக்காரு எலான் மஸ்க்கு. அதை தான் அவர் சொல்கிறார், எனக்கு நல்ல தொழிலெலாம் கொடுத்துருக்காரு, நல்லா நல்லா இருக்கேங்கிறதா. அவருக்கு இப்போ அம்பானி அதானி கூட இப்போ எலான் மஸ்கையும் சேர்த்திக்கலாம், மூணாவது தொழிலதிபர் அவருக்கு சேர்ந்துருக்காருன்னு சொல்லலாம். இப்போ ரஷ்யாவுக்கு போனார், போய் என்ன பண்ணார்? என்ன ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்? அதனால் நாட்டுக்கு என்ன நன்மை? ஆஸ்திரியா போனார், என்ன ஒப்பந்தத்தை கொண்டு வந்தார்? என்ன பண்ணார்? மக்கள் வரி பணம், உல்லாச பயணம், வேறு ஒன்றுமே இல்லையே. பல நாடுகளுக்கு போனார். எலான் மஸ்க் சொன்னது உண்மை. பல நாடுகளாக உலகத்தை அவர் மாதிரி சுத்தணும் எவனுமே கிடையாது. அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் அந்த ஊரை அவ்வளோ பார்த்துருக்க மாட்டான், இவர் தான் அதிகமாக பார்த்துருக்காரு. அப்படி ஊரை சுற்றினார். என்ன கொண்டாந்தார் இந்தியாவுக்கு? அதனால் எத்தனை ஒப்பந்தங்கள் நிறைவேறுச்சு, எத்தனை தொழிற்சாலைகளுக்கு வந்தது, எத்தனை உற்பத்தி பெருகுச்சு, நம்ம பொருளாதாரம் என்ன முன்னேற்றம் அடைஞ்சது, தனி மனித வருமானம் எந்த வகையில் முன்னேறிச்சு. எலான் மஸ்க்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாக்க நம்ம இதை விட இன்னும் பிரமாதமான பப்ளிசிட்டி தான் கொடுப்பார், அவ்வளோதான். அவர் ஒன்றும் இலவசமாக கொடுத்துருக்க மாட்டார். அவருக்கு ஏதோ கொடுத்துருக்காரு, அதை சொல்லிட்டார் அவர்.
அஸ்ஸாம்ல இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் அதிகமாயிருச்சு. இதே மாதிரியே இருந்ததுன்னா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல கண்டிப்பா இந்தியா முழுக்க இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து பாஜகவுடைய அமைச்சரான கிரிராஜ் சிங் அவர்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மத ரீதியாக வந்து பிரியும் போதே இஸ்லாமியர்களை நம்ம பாகிஸ்தானுக்கே அனுப்பியிருக்கணும், இந்தியால வாழ விட்டது மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. எதுக்கு தொடர்ந்து வந்து இப்போ பாஜக இஸ்லாமியர்களை வந்து இந்த மாதிரி பேசிட்டு வராங்க நீங்க நினைக்கிறீங்க?
அந்த இஸ்லாமியர்கள் வந்தபோது தடுக்கலம்மா இவங்க. இவனுங்களே ஆரிய வந்தேரிகள் தானே. இவன் யார்? மத்திய ஆசியாவில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன். இவன் எப்படி இந்த ஊருக்கு வந்துட்டு எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னு எப்படி கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? ஹிந்து மதம்ன்றது எங்கம்மா இருக்குது? எனக்கு அது சொல்லுங்கள் முதல்ல. இப்போ நான் ஹிந்துவா? என்னுடைய சாமி பேர் வந்து அங்காள பர அங்காளம்மன். இந்து மதத்தில் எங்கேயுமே சொல்லலை.
இங்கே இருக்க இப்போ ஆடி மாதம் நடக்குது, அம்மனுக்கு கூழ் ஊற்றுறாங்க. அந்த அம்மன் வந்து எந்த வேத புத்தகத்தில் சொல்லியிருக்குது? நாங்கள்லாம் இந்துவா? நீயா வந்து இந்துன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என் சாமியே கிடையாது, உன் மத உன் வேத புத்தகத்தில் கிடையாது. ஹிந்துங்கிற பேரே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேயோ என்னமோ தான் வந்தது, தெரியுமில்ல? அதுக்கு முன்னாடி இந்துங்கிற பேரே கிடையாது. வேதத்தில் எங்கேயாவது இந்துன்னு சொல்லியிருந்தான்னு பாருங்க, கிடையாது. உபநிஷத்துக்கிட்டே இந்துங்கிற பேரே கிடையாது. அப்படி ஒரு மதமே கிடையாது. வெள்ளைக்காரன் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் இந்த பேரை வச்சான். கிறிஸ்தவர்கள் அல்லாத, முஸ்லீம்கள் அல்லாத, ஜைன ஜைனர்கள் அல்லாத, பௌத்தர்கள் அல்லாத மற்றவர்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கின்ற மதத்தை பின்பற்றுபவர்கள், அவர்களை இந்துக்கள்னு கூப்பிடலான்னு அவன் தான் சொன்னான். ஆக வெள்ளைக்காரன் வச்ச பேரை வச்சுக்கிட்டு இருக்க வந்து அந்த யாரோ ஒரு எம்எல்ஏ சொன்னீங்களா, அந்த ஆளெல்லாம் அந்த ஆளெல்லாம் உனக்கு உன் சொ உன் பேரை கொடுத்தவனு வெள்ளைக்காரன் உன்னை வந்து இங்கிலாந்துக்கு தான் அமைச்சிருக்கணும். நீ உன்னுடைய பூ பூமிக்கு போ, முஸ்லிம் முகலாயர்களை அனுப்பலாம். உன்னுடைய பூமி மத்திய ஆசியாவில் இருக்கிற இது பிரேரி புல்வெளி, அங்கே போ, அதுதானே உன் ஊர். அது இன்றைக்கி உஸ்பெகிஸ்தானு, தாஷ்கி தாஷ்கண்ட்டு, உக்ரைன்னு மாறி போச்சு. அங்கேயும் முஸ்லீம் தான் இருக்காங்க. நீ அதுக்கு பயந்து ஓடியாந்து வந்தானே நீ.
எதுக்கு தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது மட்டும் இந்த வெறுப்பு பேச்சானது?
இதை பேசுனா அங்கே ஓட்டு விழுங்கிற நம்பிக்கையில் தான் ராமர் கோயில் கட்டினானுங்க. அது பிரயோஜனம் பண்ணி இப்ராஹிம் லோடி போன்றவர்கள்லாம் வந்ததுக்கு பிறகு முஸ்லாம் முஸ்லீம்களுடைய இன்வேஷன் இங்கே வந்துடுச்சு. யார் தடுத்தா? கஜினி முகமது பதிமூணு தடவை வர்றார், குஜராத்துக்கு தான் வந்தார். இந்துத்துவா பேசுகிற அந்த ஊருக்காரனுங்களுக்கு அந்த ஊருக்கு தான் வந்தார். எவன் தடுத்தான்? அவர் பாட்டுக்கு வந்தார், வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவருக்கு போர் அடிச்சு போச்சு. ஏன் வர்றதை நிறுத்தினார் தெரியுமில்ல? ஏடா சனியனு வர்ற ஒருத்தன் கூட தடுத்து நிறுத்தத்துக்கு சண்டை போடுறதுக்கு ஒருத்தனையுமே காணோம், வந்துக்கிட்டே இருந்துட்டாங்க. அதை பார்த்துட்டு தான் பாபர் பார்த்தாரு, ஓ இந்த ஊர் ஒருத்தரும் கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஊராக இருக்குதுன்னு அப்படியே வந்தார், ஆட்சியை பிடிச்சிக்கிட்டாரு. ஏழு தலைமுறை வரலும் உட்காந்துருந்தாங்கம்மா. ஒரு வடநாட்டுக்காரன் எதிர்த்து போராடினானா? சிவாஜி வர்றவர் முஸ்லீம்களை எதிர்த்து போராட்டம் நடக்கவே இல்லையே. அக்பருக்கு என் தங்கச்சியை கட்டிக்கிறேன்னு இவன் தான் போய் கொடுத்துட்டான். ஏன் ஜோதிபாயை கல்யாணம் பண்ணி வச்சானுங்க? அடித்தோரத்தை விட்டுட்டு. தோடர்மால் ஏன் அவர்கிட்ட போய் ராஜா மந்திரியாக உக்காந்தான்? வர்றவங்ககிட்ட எல்லாம் உக்காந்துக்கிட்டாமா, போராடவே இல்லை. வெள்ளைக்காரன் வந்தால் அவங்ககிட்டயும் போய் உக்காந்துக்கிட்டான். எதிர்த்து எவன் போராடினா? ஜான்சி ராணிங்கிறானுங்க. ஜான்சி ராணி செத்து தான் போனான். பத்து பேர்த்துக்கிட்ட சண்டை போட்டால் ஓச்சானு செத்து போயிட்டான், அவ்வளோதான். வேலு நாச்சியார் ஜெயிச்சா, வெள்ளைக்காரனை வெளியே தோர்த்தனா, அவளை பற்றி பேச்சு இல்லை. ஜான்சி ராணின்றாங்க. எங்கே வெள்ளைக்காரன் வடக்கு வடநாட்டில் வந்து வ வரலாறே கிடையாது. இப்போ பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்குது?
இவ்வளோ சொல்கிறீங்க, ராமனுக்கு கோயிலை கட்டுறீங்க, எத்தனை பேர் ராமகிருஷ்ணன் பேர் வச்சுருக்காங்க, கோ கோகுலகிருஷ்ணன், எந்த இந்த கிருஷ்ண ராமன் எல்லா பேரும் வைக்கிறானுங்க. யாருக்காவது ராமன் வந்து வந்து குலதெய்வமாக இருக்காங்களான்னு கேட்டு பாருங்களேன். நீங்கள் இந்துவா ம் முஸ்லீமா? சரி, இந்துக்களுக்கு கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், எத்தனை பேர்த்துக்கு கபாலி கோயில் வந்து குலதெய்வ கோயில்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர்த்துக்கு வந்து பார்த்தசாரதி கோயில் வந்து குலதெய்வ கோயில்னு கேட்டு பாருங்க பார்க்கலாம். யாருக்குமே கிடையாது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு செல்லியம்மன் கோயில்னு இருக்கும், ஒரு கோலவெளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்கும், கடும்ப சின்னம்மன் கோயில்னு ஒன்று இருக்கும், மாரியம்மன் இருக்கும். அதெல்லாம் தான் குலதெய்வமாக இருக்கும். எவனுக்கும் பார்த்தசாரதி கோயில் கிடையாது. திருப்பதி கோயில் எத்தனை பேத்துக்கு குலதெய்வம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? கிடையாது. தமிழ் கடவுளான முருகனுக்கு வந்து திருத்தணி தாண்டி க கோயிலே கிடையாது. அப்புறம் எங்களையெல்லாம் இந்துன்னு எப்படி நீ சொல்கிற? என் சாமியும் ஊரில் இல்லை, அப்புறம் எப்படி நீ சொல்கிற? முதல்ல இவன் வெளியே போகணும். ஆரிய வந்தேறி நீ வெளியே போ. கார்கே பார்லிமெண்ட்டில் சொன்னார், we are the sons of the soil, we we are the Dravidians, we are the sons of the soil, you are Aryans, you came here, you are refugees, you cannot claim anything ஹியர்னர். அது அதெல்லாம் இதெல்லாம் முகலாயர்கள் வந்து ஏழு தலைமுறை இருந்தாங்களே, அவன் நினச்சிருந்தா அத்தனை பற்றி முஸ்லீமாக மாற்றிருக்க முடியாது. ஜசியா வரி விதிச்சார் அது இதெல்லாம் சொன்னாங்க. அந்த வரி வச்சவன் அத்தனை பேர் முஸ்லீமாக மாறணும்னு பண்ணியிருக்க முடியாதா? அவன் பண்ணலையே. உங்களுக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுத்து தானே வச்சிருந்தான். உனக்கு வரலாறு வடநாட்டுக்கு வரலாறே அவன் தானே. இந்தியா வந்து காட்டுறதுல என்ன காட்டுறீங்க? குதுப் மினாரை காட்டுறீங்க, தாஜ்மஹாலை காட்டுறீங்க, ஆக்ரா ஃபோர்ட்டை காட்டுறீங்க. எல்லாம் யார் கட்டினது? பூட்டா அதுதான் சொன்னார் ஐக்கிய நாடுகள் சபையில், உனக்குன்னு எதிராக வரலாறு நாங்கள் வரல என்னன்னு கேட்டார். வடநாட்டுக்கு வரலாறே கிடையாது, தென்னாட்டுக்கு தான் வரலாறு இருக்குது. இப்படி வரலாறு இல்லாத பசங்க பேசிக்கிட்டு போகிறத பற்றி கேட்க வேண்டிய அஸ்ஸாமில் எல்லாம் போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க, முஸ்லீம்கள் வந்து குறைஞ்சிருக்காங்க, இருந்ததை விட குறைஞ்சிருக்கிறாங்க. இந்துக்களும் சேர்ந்து குறைஞ்சிருக்காங்க. குடும்ப கட்டுப்பாடை ஒழுங்காக பயணம் இது பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் ஈக்குவலாக தான் நடந்திருப்போம். அதெல்லாம் விடுங்க, அது வேண்டாம். ஒரு ம இன்னொன்னையும் சொல்கிறேன், மத மாற்றத்தை தடுக்கிறேங்கிறாங்க. ஏன் தடுக்கிறதுக்கு சட்டம் போடுற? மத மாற்றம் எங்கேருந்து எங்கே நடக்குது? இந்துக்களாக இருக்கிறவன் தான் முஸ்லீமாக மாறுறான், இந்துக்களாக இருக்கிறவன் தான் கிறிஸ்தவனாக மாறுறான். எந்த கிறிஸ்தவனும் இந்துவாக மாறல, எந்த முஸ்லீமும் இந்துவாக மாறல. ஏன்? உன் மதம் அப்படி நாறி போய் கிடக்குது. உன் மதத்துக்குள்ளார வந்தாக்கா நீ தாழ்த்தப்பட்டவன், நீ பிற்படுத்தப்பட்டவன், நீ இப்போ ஜாதியில் கீழே, நான் பூணூல் போட்டிருக்கேன் பார்த்தியாங்கிற. அப்புறம் நான் எப்படி உங்ககிட்ட வருவேன்? என் கோயிலுக்குள்ளார போனாக்க நீ தாழ்த்தப்பட்டவன், நீ உள்ளே வரக்கூடாது. அப்புறம் எப்படி நான் உன் ஜாதி உன் மதத்தில் இருப்பேன்?
அவ்வளோதான் கேள்வி. இதுக்கு பதில் சொல்லு. அதே சார் ஒரு ஒரு சர்ச்சுக்கு போனேன்னாக்கா அந்த மாதாவை தொட்டு கும்பிடுவேன், அங்கே இருக்கிற சிலுவையை தொட்டு கும்பிடுவேன், அங்கே நானே போய் மெழுகுவத்தி ஏற்றுவேன். மா மா மசூதிக்கு போனேன்னா அங்கே வந்து பாத்தியா ஓதுற இடத்துல நான் நின்றுட்டு ம ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு வருவேன். என்னை யாரும் தடுக்க முடியாது, தடுக்கிறது இல்லை. நீ கீழ் ஜாதிக்காரன் வெளியே போன்னு சொல்லிடு. ஆனால் அதே என் கோயிலுக்குள்ளார போனாக்க கர்ப்பகிரகத்துக்கிட்ட வரையும் போக முடியாது, அங்கேயே நிறுத்தி விடுறேன். தெரியல, தென் மாவட்டங்களில் வந்து கோயிலுக்குள்ளார சட்டையை கட்டிட்டு போகணும் தெரியுமில்ல உங்களுக்கு? சட்டை போட்டு போவோம். ஏன் தெரியுமா? பூணூல் போட்டுக்கணும் இல்லையான்னு பார்க்கறதுக்கு. பூணூல் போட்டால் அவனை உள்ளே விடுவான், சட்டையை கழட்ட சொல்கிறான். அந்த அளவுக்கு ஜாதி வெறி இருக்குது. அப்புறம் நான் எப்படி என்ன இந்து எப்படி நீ சொல்கிற? ஸோ இதெல்லாம் நீ அங்கே வச்சுக்க, இதெல்லாம் பேசுறதுல பிரயோஜனம். பொருளாதார அடிப்படையில் உனக்கு நான் சொல்கிறேன், எழுபத்தஞ்சு பர்சன்ட் வடக்கத்தியக்காரர்களுக்கு வந்து பங்களாதேஷ், பர சிக்கிம், பூட்டான், பாகிஸ்தான், நேபாள் இவங்கக்கிட்ட வந்து வர்த்தக தொடர்பு இருக்குது. இதில் எதாவது கை வச்சுன்னா அந்த வர்த்தக தொடர்பு அடிபட்டுச்சுன்னா ஓ இந்து ம இந்து மதத்தை பா ஃபாலோ பண்ணதுனால அவன் பிச்சைக்காரன் ஆவான். ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து சிக்னல் சிக்னல் வடக்கத்திக்காரன் பிச்சை எடுக்கிறது அவசியம் தாங்க முடியல. அப்புறம் இன்னும் தமிழ்நாட்டில் இடம் இல்லைப்பா பிச்சை எடுக்கிறதுக்கு, அவ்வளோ அவ்வளோ பா வடக்கத்திக்காரன் வந்துட்டேன். பிச்சை எடுக்கிறதுக்கு கூட லாய்க்கு இல்லாமல் இருக்குது மா வடநாட்டு மா மா மாநிலங்கள். ஊட்டிகளை ஒரு காலத்தில் ஹிந்தி படித்தா வேலை வா கிடைக்கும்னு, இன்றைக்கி ஹிந்திக்காரன் தான் இங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பிச்சை எடுக்கிறதுக்கு. இப்போ தெரியுதா நாங்கள் ஏன் எதிர்த்தோம் இந்தியான்னு? உபயோகம் இல்லாத மொழி. இலக்கியம் இருக்கணும், எல்லாத்தையும் இப்போ வர்த்தக ரீதியான இது இருக்கணும், எதுவுமே இல்லையே. அதனால தான் நாங்கள் படிக்க முடியாதுன்னா. தேவைன்னாக்கா படிச்சிருவோமா? இங்கிலீஷை ஏன் எல்லாரும் படித்தோம்? ஐரோப்பிய நாடுகள் அது வந்து முழுக்க முழுக்க இருக்கிறதுனால தானே ஹிந்தி இங்கிலீஷை படித்தோம். இல்லாட்டி போனால் இங்கிலீஷ் என்னத்துக்கு படிச்சிருப்போம்? உண்மையை சொல்ல போனால் ஸ்பானிஷும் ஸ்பானிஷ் மொழி தான் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கிற மொழி. இங்கிலீஷை வச்சுக்கிட்டு நான் வந்து சுவிட்சர்லாண்ட் போனபோது மாட்டிக்கிட்டு முழித்தேன், ஒருத்தனுக்கு தெரியல. இங்கிலாண்டே முழித்தேன் நான். அங்கே வந்து ஸ்காட்லாண்ட் பக்கத்தில் போன போது இங்கிலீஷில் பேசுகிறேன், அவன் கொஞ்சம் முழிக்கிறான். அந்த இங்கிலீஷ் வேறையாக இருக்குது. அப்புறம் என்ன சொன்னானுங்க தெரியுமா? நம்ப மாட்டீங்க, we are all Scottish, don't speak English here அப்படின்னா. இங்கிலாந்தில் சுவிட்சர்லாண்ட்லாம் போனீங்கன்னாக்கா அந்த ஜெனிவாவிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கடைகளில் போர்டு இருக்கும், இங்கிலீஷ் ஸ்போக்கன் ஹியர்னு போட்டிருக்கும். அங்கே தான் நீங்கள் இங்கிலீஷ் பேச முடியும். ஸோ இங்கிலீஷை வச்சுக்கிட்டு கூட உலகம் முழுவதும் சுத்த முடியலை. அமெரிக்கா வல்லரசாக இருந்ததுனால அங்கே பேச முடிஞ்சது. கிழக்கு ஆசிய நாடுகள், இந்த சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் இங்கிலீஷ் பேச முடியுது. அதிலே நீங்கள் இந்தோனேஷியா பக்கமெல்லாம் போனீங்கன்னா ஃப்ரெஞ்சு தான் நீங்கள் நிறையா பேச முடியும்.
ஸோ ஒரு மொழியினால் வந்து நீங்கள் மொழியினாலேயே இப்போ இனத்தால் ஐரோப்பியர்கள் அத்தனை பேர் கிறிஸ்தவர்களுமா? அவங்க ஒரே நாடாக இல்லை. இங்கிலாந்துக்கு அடுத்தா அப்படி பிரான்ஸ் இருக்குது, பிரான்ஸுக்கு அடுத்தா அப்படி ஜெர்மன் இருக்குது, ஜெர்மனுக்கு அடுத்தா போலண்ட் இருக்குது, ஹாலண்ட் இருக்குது, எல்லாமே கிறிஸ்தவர்கள் தான், ஒரே நாடாக இல்லை. அதனால் மதத்தை வச்சுக்கிட்டு ஒரு நாட்டை சேர்த்துட முடியும்னு நினச்சாக்கா பைத்தியக்காரத்தனம், முட்டாள்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.